Hi viewers, welcome to Bright Your Life Academy. TNPSC Group 4க்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 6ஆம் வகுப்பு தமிழ் ஒளி பிறந்தது இதிலிருந்து தான் நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 15. சரி வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். தமிழில் அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. தமிழில் அப்துல் கலாமுக்கு திருக்குறள் தான் ரொம்ப பிடித்த நூல். அடுத்தது இரண்டாவது கேள்வி, எந்த நூலை படித்த போது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி பெற்றதாக அப்துல் கலாம் கூறியுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்குகள் பல தந்த ஒளி. இதுதான் வந்து சரியான விடை. விளக்குகள் பல தந்த ஒளி தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா விளக்குகள் பல தந்த ஒளி அந்த நூலோட இங்கிலீஷ்ல கொடுத்துருக்காங்க இது. இதற்கு சரியான விடை இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லிலியன் வாட்சன் தான் சரியான விடை. அடுத்தது நாலாவது கேள்வி பார்க்கலாம். நிரப்புகன்னு கேட்டிருக்காங்க. ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. அறிவு அற்றம் டேஷ் கருவி செறிவாருக்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி செறிவாருக்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். இதுதான் வந்து சரியான விடை. ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அப்துல் கலாமின் சுயசரிதை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல இந்த 4 நூலுமே அப்துல் கலாம் எழுதுனதுதான். அவருடைய சுயசரிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்னி சிறகுகள் தான் அவருடைய சுயசரிதை. அப்போ அக்னி சிறகுகள் தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, இந்தியாவின் வெற்றிகளாக அப்துல் கலாம் அவர்கள் கருதுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நவீன மருத்துவம், உணவு உற்பத்தி, இ அக்னி பிருத்திவி ஏவுகணை, இ அனைத்தும் சரி. இதுல அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்தது எத்தனை கிலோ மதிப்புள்ள செயற்கைக்கோளை விண்ணிற்கு இந்தியா அனுப்பியுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ 525 தான் சரியான விடை. இ 525 தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, கார்பன் இழையை கொண்டு எத்தனை கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம் எடையில் தான் செயற்கை கால்கள் உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, உலகின் முதல் விஞ்ஞானி யார் என்ற கேள்விக்கு கலாமின் விடை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா உலகின் முதல் விஞ்ஞானி வந்து குழந்தைகள் தான் உலகின் முதல் விஞ்ஞானி அப்படின்னு சொல்றாங்க.
இ குழந்தைகள், அதுதான் சரியான விடை. அடுத்தது 10வது கேள்வி, 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா எப்படி இருக்கும் என அப்துல் கலாமின் நம்பிக்கை. இந்த சென்டென்ஸ் கொடுத்துட்டு இதோட கூற்று வந்து 2 கொடுத்துருக்காங்க, அதுல எது சரின்னு கேட்குறாங்க. கூற்று 1 பார்த்தீங்கன்னா செவ்வாய் கோளில் மனித இனம் குடியேறி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது சரிதான். அடுத்தது கூற்று 2, 1000 வருடங்களுக்கு முன்பு நலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்ததை போல வலுவான கல்வி முறை இருக்கும்னு கொடுத்துருக்கான். இரண்டாவது கூற்றும் சரி. அப்போ கூற்று 1 கூற்று 2 இரண்டுமே சரின்றதுனால கூற்று 1 கூற்று 1 2 இரண்டுமே சரி. இதுதான் வந்து சரியான விடை. ஆ தான் சரியான விடை. இந்த வீடியோல நம்ம ரிவிஷன் டெஸ்ட் 15 பார்த்தோம். அடுத்த வீடியோல ரிவிஷன் டெஸ்ட் 16 பார்க்கலாம். நன்றி.